இந்த பிறந்த நாள் உங்கள் வாழ்வில் வெற்றிகள் மற்றும் சாதனைகளின் தொடக்கமாக அமையட்டும். நன்னாள் பொன்னாள் இந்நாள் வாழ்க நலமாய் பாரிலே. நூறு நூறு ஆண்டுகள் ஆயினும் வாழ்க வாழ்க தமிழுடன் என்றுமே. இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வணக்கம். பதினெட்டாம் திகதி பன்னிரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு மகள் செல்வி பாலச்சந்திரன் தேனுஜா அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு யாழ் மாவட்டத்தில் வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்கியவர்கள் திரு சுந்தரம் பாலச்சந்திரன், திருமதி பாலச்சந்திரன் தயானி. இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.